Welcome to C M Ganesh Vlogs. இப்போ வேறு ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஊருக்கு போக வேண்டிய விஷயம் இருக்குது. நம்ம தமிழ்நாடுக்கு அண்ணாவுக்கு கல்யாணம், அதனால் கல்யாணத்துக்கு போகிறோம் எல்லோரும். ஃபேமிலியே, மொத்த ஃபேமிலியே போகிறோம். சரி, அண்ணானா எங்கள் அப்பா இருக்காங்க, அப்பாவோட கூட பிறந்த தம்பி, தம்பியோட பையனுக்கு கல்யாணம். அந்த மேரேஜுக்கு இப்போ இன்றைக்கி கிளம்பிட்டுருக்கோம். ஆல்ரெடி சரி இப்போ எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. எங்கள் அக்காலாம் காலையிலே பன்னெண்டு மணிக்கெல்லாம் கிளம்பிடலாம் இருந்துச்சு. இப்போ டைம் பார்த்தா மூணு மூன்றரை ஆகுது. இன்னும் கிளம்பல, இங்கே தான் இருக்கிறாங்க எல்லாருமே. இப்போ சரி அங்கே போயிட்டு அந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்படியே ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. ட்ரிப்புனா இந்த திருச்செந்தூர், கன்னியாகுமரி, இந்த மாதிரி கோயில் கோயிலாக ஃபுல்லாக எல்லாம் போகிற மாதிரி பிளானில் இருக்குது. அதுவும் எல்லாம் ஃபுல்லுன்னா நாங்கள் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேராட்டம் வந்துட்டு இருக்காங்க. பஸ் வைக்கிறாங்க, பஸ் வச்சு நாங்கள் எல்லாம் ஃபேமிலி ஃபுல்லாக போகிற மாதிரி எல்லோரும் வராங்க. எல்லா வீடியோவும் போடுவேன், எல்லாமே எபிசோடு மாதிரி தான் வரும். எல்லாமே வந்துட்டு இருக்கும், பார்த்துட்டே இருங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். இப்போ உள்ளே போகலாமா, என்ன பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு பார்த்துடலாமா? எங்கள் அக்கா காலையிலேயே போயிடலாம்டா, பதினோரு மணிக்கெல்லாம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. டைம் மூணு நாலு ஆயிடுச்சு. இன்னும் போல் உள்ளே போய் பார்க்கலாம், பேசலாம் வாங்க. இங்கே பாருங்க, பேக்கெல்லாம் எடுத்து போட்டாங்க எல்லாம். ஆல்ரெடி எவ்வளோ பேக் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு கல்யாணம் மாப்பிள்ளை கூட அவ்வளோ செலவு பண்ணியிருக்க மாட்டான், நாங்கள் அவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம். மூணே பேருக்கு தான் துணி எடுத்தோம், நாலு பேருக்கு துணி எடுத்தோம். எவ்வளோ பில்லு வந்திருக்கும்? அஞ்சாயிரம், அஞ்சா அஞ்சாயிரத்தி ஐநூறுடா அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா பில்லு வந்துருச்சுங்க. வெறும் நாலு பேருக்கு தான் துணி எடுத்தோம், வித்தவுட் ஜிஎஸ்டி. அதுவும் இதுக்கே அவ்வளோ பில் வந்துருச்சு. ஆனால் பாருங்க, ஃபுல் பேக் ஃபுல் பண்ணிட்டாங்க. இது ட்ரிப்பா இல்லை அங்கேயே போய் செட்டில் ஆகிறாங்களா என்னன்னு தெரியல. ரிட்டர்ன் வர மாதிரி இல்லை, பெங்களூருக்கு அங்கே தான். எங்க அக்கா தான் ஃபர்ஸ்ட் சொன்னதே, பதினோரு மணிக்கெல்லாம் கிளம்பலாம் இருக்கா. ஃபுல்லாக எங்களுதெல்லாம் ஃபுல்லாக ஐட்டம் எல்லாமே ரெடி. கிட்டத்தட்ட ஸ்பீக்கரு, மைக்கு. நீங்க இன்னும் இதை பார்க்கலையா? இதை பார்த்தா இன்னும் அசந்துருவீங்க.
நீங்க வாங்க, மைக் எடுத்துட்டு
வாட்சி இருறா இருறா இருறா.
இரு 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 இரு. நானே நானா நான் தான் சொன்னேன்.
இது இந்த பேக் எப்படின்னா இவங்களுக்கு தேவையானதெல்லாம் இந்த பேக்ல தான் இருக்குது.
போட்டுக்கடா, மைக்கை போடுறா, மைக்கே போடுறா.
இந்த பேக்கை தூக்கிட்டீங்கன்னா வந்துருவாங்க ரிட்டர்னு. அதனால பாக்குறவங்க இந்த பேக்கை தூக்குங்க ஃபர்ஸ்ட். ஏன்னா இதுல பாருங்க, ஒன் எங்கன்னா ஒண்ணு இரு பேக் டூர் இல்ல பேக்.
என்ன என்ன பேக் டூரா?
அப்ப கன்ஃபார்மா தொலைஞ்சிரும், கன்ஃபார்மா தொலைஞ்சிரும். நான் கட்டிங் பண்ணிக்கிறேன், நான் பேசக்கூடாது.
எல்லாம் அங்கே பாருங்க, கழுத்துல எல்லாரும் போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பாருங்க, நல்லா தூக்கினா லம்பா ஏதோ ஒன்று பார்த்துடலாம், டீ குடிக்க போறேன்னு சொல்லி தூக்கிடலாம். அப்படி
தூக்குறவங்க எங்களுக்கு சொல்லுங்க, நாங்களே கமிஷன் கமிஷன் பேசிக்கலாம்.
இங்க பாரு, லோகே லோகே போட்டிருக்கான், தூக்கிடலாம் பேசாம
வந்து நாங்கள் என்ன பண்றோம்னா, ஒரு வாட்டி கொண்டா நீ வச்சுக்க மாட்டேன் சேஃப்டியான்ட்டு விளையாடும் போது வாங்கிடுவோம்.
அப்படின்ற.
அவங்களுக்கு கொடுத்துடணும். அவங்க தெரிஞ்சு அவங்க சொத்து நம்ம சொத்து.
ஏய் இது இது
ஏ இல்ல
இல்ல இல்ல இல்ல,
அவன் அவன் என்ன பண்ணான்?
ஆ
எங்க அவன் யாருடா அவன்?
ஆஹா, ஏன் சத்தியமா கேட்கவே இல்லை, கேட்கவே இல்லை.
அவனும் கேட்காது, எனக்கு தெரியும். நான் கேட்கவே இல்லை, நான் அவனை பத்தி பேசிட்டு இருக்கேன்.
ஆ,
நோ நீ செயின் எல்லாம் கிளீனா வச்சுக்க மாட்டேன்.
நான் சத்தியமா கேட்கவே இல்லை.
ஆ செயின் நீ கிளீனா வச்சுக்க
நானே பொண்ணுங்க வளையல் போடுற மாதிரி வாட்ச் இது ஃபுல்லா போட்டுக்கலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறானுங்க லைனா.
இல்லை,
ரெண்டாவது வாட்சு, மூணாவது வாட்சு,
நல்லா
ஃபுல்லா கிட்டத்தட்ட எல்லாம் ஃபுல்லா நம்ம ஐட்டம் தான்
நாலாவது வாட்சு, அஞ்சாவது வாட்சு, அல்தாசா ஆறாவது வாட்சு,
தமிழ்ல தமிழ்ல அல்டோர்ஸோ இல்லை.
இது. பென்டன் இப்படி இப்படி திரும்பி டமார் நடிச்சா மேல போயிடும்.
ஏழாவது வாட்சு,
ஆஹ் இப்ப தமிழ்நாட்டுல போய் கடை வைக்கலாம்னு இருக்கிறீங்களா?
எட்டாவது வாட்சு.
ஏதோ நாங்க ஏதோ
போயிட்டு அங்க பெட்டி கடை போடுவாங்க.
காசு இல்லை கையில, அதனால போயிட்டு வெளியே தமிழ்நாட்டுல வித்துட்டோம்னா காசு வரும்ல.
இதுதான்
ஒரு வாட்ச் மூணாயிரம் ரூபாய் வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்க, மூணாயிரம் ரூபாய் ஒரு வாட்ச்.
ஆஹா மெயின், இதுதான் மெயின், இதுதான் ஒன்பதாவது வாட்சு.
கமெண்ட் பண்ணிட்டு அப்புறம் வாங்கிட்டாங்கன்னா கழுவி கழுவி ஊத்துவாங்க நல்லா இல்லைன்னா.
ஆஹ்
இதெல்லாம் எங்கண்ணா இருந்துச்சு?
ஐயோ ஒருத்தி போத மாட்டேங்கல, இவளே நீயே ஃபேக் ஐடியில இருந்து பண்ணி அடிக்குது.
அப்புறம் காசு கொடுத்து வாங்கிட்டாங்கன்னா வாட்சே
எங்கண்ணா ஆகுது?
டேய், எல்லாம் டேஷ்போர்ட்ல வைங்கடா.
நல்லா இல்லைன்னு கழுவி கழுவி ஊத்த வேண்டியதுதான்.
இதாடா இங்க வைக்கிறீங்க? அதெல்லாம்
சிஎம் கணேஷ் பிளாக் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டுருவாங்க.
நோ நோ வாட்ச் எல்லாம் இருந்தா தானே இருந்துச்சு.
என்னடா அண்ணில் என்ன இருக்குது?
வாட்ச் ஷர்ட்டை வச்சுடுங்க.
பத்து டைம் சர்ச் பண்ணிட்டு இருக்கான் அந்த பேக்ல என்னென்ன இருக்கு என்னென்ன
இதெல்லாம் நீங்க அங்க போட வந்தா நீ
இவ்வளோ வாட்ச் எடுத்தோம்.
யாருன்னா அடிச்சுட்டு போயிட்டாங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷம்.
பாரு, இன்னொரு வாட்ச் மாட்டி
கேட்கணும் கேட்கணும், அவ்வளோ கேட்கணும். அங்கே வீட்டில் தான் நிற்கிறான். என்ன சொன்னா பேக் அடிச்சுன்னு போயிடுவாங்கன்னு சொல்கிறல, ஃபர்ஸ்ட் உன்னை அடிக்கணும். எனக்கு என்ன ஒரு பயம்னா, இதுல வேற ரெண்டு மைக் இருக்கு, இது ஸ்டிக்கு லைட்டு இதெல்லாம் போட்டு வச்சிருக்கேன். இப்படி போட்டு இப்படின்னாலும் முடிஞ்சுச்சு, இப்படின்னாலும் முடிஞ்சுச்சு. அவ்வளோதான் மைக்கு. அதுக்கே அது மெல்லிசா இருக்கு, அது பஞ்சு மாதிரி உடனே இடிச்சு போயிடுச்சுன்னா என்ன பண்ண, பக்கு பக்குன்னு இருக்குது. இது வேற சிறப்பா செஞ்சிடலாமா?
ஆ, ரெண்டும் ஒரே மாதிரி.
ஃபுல்லா இது மாமா வச்சு மாமாவுக்கு வாங்கியிருக்கிறது.
அதான் நான் அவரே பார்த்தேன்.
நீ கேட்டீங்க அந்த
இது மாமா கட்டிக்க போறாரு. மாமா வச்சு யாரும் எடுக்க மாட்டாங்க.
நான் தான் உங்க மாமா.
மாமாவா எப்படா மாறணும்?
அப்பப்போ நாமளே மாற்றிக்கணும் அது.
ஏய் பரா கட் ஆயிடுச்சுடா.
இல்லை இல்லை, அது பெருசு பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் தான் கட் பண்ணி வச்சுட்டேன்.
டிசைனா சரியான வாட்ச் பைத்தியமாகிறானுங்க. வாட்ச் வாட்ச்
ஆஹா, இல்ல,
இப்போ கூட பாருங்க, ஊருக்கு போயிட்டு இருக்கேன், வாட்ச் வாங்காம வரமாட்டேன்.
வாட்ச் வாட்ச்னு வாட்ச் பைத்தியமா தான் இருக்கிறான்.
லாஸ்ட் டைம் அபி என்ன சொன்னோம், வாட்ச் எதுனா வாங்குறதா இருந்தா ஃபோன் பண்ணுங்க, நான் காசு அனுப்பிச்சிடுறேன்.
அது லாஸ்ட் டைம்
வாங்குறேன்னு சொல்லிட்டு காசு அனுப்பிச்சுக்கலாம். வாங்குறேன்னு சொல்லிட்டு காசு அனுப்பிச்சுக்கலாம்.
கேமராமேன்
வாங்குறேன்னு சொல்லிட்டான்.
லாஸ்ட் டைம் நோ
ம்
ஏய் வாட்ச் வேணுமாடா?
இப்போ போறல்ல, போயிட்டு
ஏய் நிவாஸ், அவனுக்கு வாட்ச் வேணுமா? பாத்துக்கோ.
சொல்றா.
போயிட்டு வரீங்கல்ல, ரிட்டர்ன் வரும்போது இந்த மாதிரி பிளாக் கலர் செயின் வாட்சோட வர.
கேப் விடாம பேசுறா, ஏன் இழுத்து இழுத்து பேசுறா?
ஆகாது.
நாளைக்கு போறீங்கல்ல அங்க, அப்புறம் கொஞ்ச நேரம் விட்டு அங்க வாங்கிட்டு வரீங்க.
அவர் கேட்க மாட்டேன், அவர் கேட்க மாட்டேன்றாரு.
ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி
இப்போ பிளாக் கலர் எத்தனை வாட்ச்க்குது?
ஏன்
பேக்கெல்லாம் வாங்கிட்டு வர மாட்டேன், கவலைப்படாது. சில்வர் தான் வாங்குவான்.
ஏய் சார், எனக்கு வேணும் பிளாக்.
பிளாக் எவ்வளோ இது? ஒன்று ரெண்டு மூணு
இரு,
பேக்ல இவ்வளவு வாட்ச்
நாலு இது பிளாக்கு.
பிளாக் எல்லாம் எத்தனை? அப்போ எனக்கு எதுனா ஒன்னாவது இது மட்டும் தான் எனக்கு ஆகும் பிளாக்ல.
ஆ ஆகுது. அப்புறம் என்ன
டைம் பாரு,
டைம் பா ரெடி பண்ணிக்கோ, அவ்வளோதான்.
பேக்லயே பத்து வாட்ச் பதினோரு வாட்ச் இருக்குது. இன்னும் வாட்ச் வாங்கலாம்னு பிளான் பண்றாங்க.
நீங்களே வாங்கி வரீங்க. அண்ணன் ஒண்ணு தம்பி ஒண்ணு, ரெண்டு அண்ணனுக்கு எதுக்கு பிரிங்க?
நாலு மொத்தம் ஆறு எட்டு பத்துன்னு இப்போ நிறையா ஷூ வச்சுருக்கானுங்க. ஷூவு, வாட்சி, துணி, அவ்வளோதான். இனிமேல் பெங்களூருக்கு வரமாட்டோம், தமிழ்நாட்டிலே செட்டில் ஆக போகிறோம். ஃபுல்லாக எல்லாம் பேக்கிங் பண்ணிட்டானுங்க. வெளியே தான் இருக்குது எல்லாமே. இப்போ ஃபுல்லாக இந்த பேக் ஃபுல்லாமே அங்கே போக போகிறோம்.
பாருங்க, ஒன்று ரெண்டு. இது வந்து கணேஷ், இது ஃபுல்லுமே கணேஷ்.
நான் என்னன்னா கல்யாணமா? எனக்கா கல்யாணம்?
இது வந்து பார்த்தீங்கன்னா எந்து, எங்க அம்மாது, எங்க அண்ணன்து, அப்பாது, ஷில்பாது, எல்லாருமே சேர்த்து இது ஒண்ணு.
உண்மை உண்மையாக சொல்ல போனால் நான் ஒரே ஒரு ஷர்ட்டு ஒரு பேண்ட்டு தான் எடுத்து வச்சிருக்கேன் உள்ள.
கணேஷ் மட்டுமே இது.
ஏ போன அப்ப வருதாருமா செல்ல.
வேற எல்லாம் எதுவுமே இல்லை உள்ள.
ஏய்.
அதிகமாக இருக்கிறதே ஒரே ஷர்ட்டு ஒரே பேண்ட்டு, அவ்வளோதான்.
ஓ
இது ஃபுல்லாகவே இவங்களுக்கு தான். ஓகே, டீ கீ சாப்பிட்றியா? வா டீ குடிக்க.
ஆ சரியா போலாம். ஏ ஏய்
என்ன வெயில் இப்படி அடிக்குது எப்பா? இங்கே எவ்வளோ வெயில்னா இன்னும் தமிழ்நாட்டில் எவ்வளோ வெயிலா இருக்கும். ஓ my God, கண்ணாடி போடாம பார்க்க முடியல ரோட. கண்ணாடி போடாம ரோடே பார்க்க முடியலடா.
அங்க பாரு.
ஏய் கண்ணாடி இருக்கு, கண்ணாடி இருந்துனே கண்ணாடி போடுங்கிறான்.
சரி ஊருக்கு போறேன்ல, சரி ஊருக்கு போறேன்ல, அங்க ஒரு கண்ணாடி வாங்கிட்டான், வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம், வாங்கி தரேன்.
ஃபர்ஸ்ட் டீ வாங்கிட்டான்.
ஏய் டீ கேமராமேன், இது கேமராமேன் தான் டீ வாங்கி தரேன்.
ஏய் நாம மட்டும் தான் இருக்கிறோம். கேமரா எல்லாம் மறந்துடணும்.
ஓ அப்போ டீ வேணாம் உனக்கு?
வேணாம், குடிக்க மாட்டான், குடிக்க மாட்டான்.
கேட்டேன்.
சுகர் சுகர் அவனுக்கு.
ஓ
ஏய் இவர் தெரியல, இவரே தெரியல, பாத்துருப்பீங்களே.
இவரே தெரியல யார் இவரு? யார் இவரு? அமெரிக்கா. ஓ அமெரிக்கால இருந்து படிச்சுட்டு வந்தாரு அவரு.
ஆ ஆ அவருதான்.
Oh my god sir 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 இருங்க சார், கை கொடு கை கொடுங்க சார்.
சார் வாங்க சார், வாங்க சார்.
உங்க பெரிய ஃபேன் சார் நானு.
குடிச்சிட்டீங்களா?
ரெண்டு டீ.
ரெண்டு டீ, ரெண்டு டீ.
ஆ ரெண்டு டீ. வா உள்ள வா, வா உள்ள. நீ தான் தைரியமான ஆளாச்சேப்பா.
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா.
வா, நீ தான் தைரியமான ஆளாச்சேப்பா.
வீடியோ வந்துட்டே இருக்கும், டெய்லியும் வரும். பார்த்துன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆ கடையில எல்லாம் ஒன்று ஒன்று பார்சல் பண்ணு.